மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் வந்து இருக்கிற மூலிகை செடி, மருத்துவ குணமுள்ள செடிகளை பற்றி பார்க்க போகிறோம். இது எந்த எந்த பிரச்சனைக்கு எப்படி யூஸ் பண்ணோன்றத என்னோடய மாமியார் சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மூலிகை செடி எல்லாம் நம்ம தோட்டத்தில் தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து நொச்சி இலை, சரியா? அடுத்தது இது வந்து எலுமிச்சை இலை, இது வந்து ஆடாத்தொடை இலை. இது மூணும் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இது வந்து நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் ஒரு கொதிக்கிற தண்ணியில் நல்லா போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த கொதிக்கிற தண்ணி அப்படியே கொண்டாந்து வேது பிடிச்சோம்னா ரொம்ப நல்லது. சளியெல்லாம் அப்படியே கரைஞ்சி அப்படியே வேர்வையாக வெளியில் வந்துடும். அவ்வளோ மருத்துவ குணம் இந்த மூணுக்கும் சேர்ந்து. இது வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் வச்சிருக்கிறோம் இந்த செடி. நிறைய இடத்துல இருக்குது. இது பேர் வந்து தெபு கொலைன்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் வெண்கொட்டம்னு சொல்லி சொல்லுறாங்க. எனக்கு அது அவ்வளோ சரியாக தெரியல. ஆனால் இது ரொம்ப சுகர் சீனி வருத்தம் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை பிச்சு அப்படி தனியாகவே சாப்பிடலாம், அல்லாட்டி சம்பல் செய்து சாப்பிடலாம். இது சந்தன மரத்தோட ஒரு சின்ன இலை. சந்தன மரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். பக்தி காரியங்களுக்கு சந்தன மரம் இல்லை, சந்தனம் இல்லாமல் ஒரு காரியமும் செய்ய மாட்டாங்க. சுப காரியத்துக்கும் சந்தனம் வேணும். அதே மாதிரி ஒரு காயப்பட்டதுகளுக்கு, வெட்டு காயம் இதுகளுக்கெல்லாம் இந்த சந்தனத்தை பூசினா அப்படியே சுகமாயிரும். இதில் வந்து செஞ்ச சந்தனம், வெண் சந்தனம் ரெண்டு வகை இருக்குது. இது அறுபதாம் பச்சை. இது என்ன பண்ணணும், இலையை அப்படியே நல்லா அப்படியே தனித்தனியாக கிள்ளிட்டு தேங்காய் எண்ணெயை அடுப்பில் வச்சு நல்லா இதை போட்டு கொதிக்க வச்சு அந்த த எண்ணெயை எடுத்து சின்ன பிள்ளைகளுக்கு சளி தொந்தரவு, தலை பாரமாக இருந்துச்சுன்னா அதை தலைக்கு வச்சு உச்சந்தலையில் வச்சு நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டினா ரொம்ப நல்லது. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்மெல்லு, அவ்வளோ பயங்கர ஸ்மெல்லு. கையில் தொட்டாலே அந்த வாசம் ஒட்டிக்கும். இது வந்து குப்பைமேனி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ரோட்டு ஓரங்களெல்லாம் இருக்கும். இது என்ன பண்ணணும், புண்ணுகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எக்ஸிமா மாதிரி வியாதிகளுக்கு கூட இதை மஞ்சளோட சேர்த்து அரைச்சி போடலாம். அடுத்தது உள்ளுக்காக சாப்பிடலாம். கீரை மாதிரி பொரியல் பண்ணி இதை சாப்பிடலாம். ரொம்ப நல்ல பொருள், வயிறையும் சுத்தமாக்கக்கூடியது, சளிக்கு ரொம்ப நல்லது.
இது எருக்கஞ்செடி, எல்லாருக்கும் தெரியும். இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு இந்த பூவை எடுத்து மாலை தொடுத்து பூ பிள்ளையாருக்கு போடுவாங்க. இந்த எருக்கஞ்செடி வந்து சாதாரண செடியில ரொம்ப மருத்துவ குணம் இதுல இருக்குது. வாதம், காலில் நடக்க முடியாம பாதத்தை கீழே வைக்க முடியாம கஷ்டப்படுறவங்க எல்லாம் என்ன பண்ணணும், இந்த செங்கலை நல்லா அடுப்புல வச்சு சூடாக்கிட்டு அந்த செங்கலை கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கு மேல இந்த இலையை நல்லா அழகா பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேல காலை வச்சுக்கிட்டே வந்தோம்னா கொஞ்சம் ரெண்டு மூணு நாள்லயே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். அவ்வளோ நல்ல மருத்துவ குணம் உள்ளது இந்த செடி. இது என்னன்னு தெரியுமா எல்லாருக்கும்? ரொம்ப நம்ம இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸானது இலை வெற்றிலை. இந்த வெற்றிலை வந்து எவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது நம்ம சொல்லியே தெரிய வேண்டாம். சாப்பிட்டோன்னே வெற்றிலை போட சொல்லி அநேகர் சொல்லுவாங்க. வெற்றிலை சுண்ணாம்பு எல்லாம் சேர்ந்த உடனே ஜீரண சக்திக்கு நல்லது. அடுத்தது இது ஒரு மலமிளக்கி. டாய்லெட்டுக்கெல்லாம் போக கஷ்டப்பட்டாங்கன்னா இதுவும் மஞ்சளும் உப்பும் வச்சு அரைச்சி உருண்டை பண்ணி அதை வாயில போட்டு தண்ணி குடிச்சாங்கன்னா சரியாயிடும். இது வந்து கற்றாழை. கற்றாழை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். ஒவ்வொரு அழகு க நிலையங்கள்லையும் இந்த கற்றாழை தான் ரொம்ப உதவி செய்யுது. இது வந்து தோல் சம்பந்தமான எல்லா காரியங்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த முகத்தில் இருக்கிற தேய்ச்சி குளிக்கலாம். அடுத்தது சின்ன சின்ன க வெட்டுக்காயங்களுக்கு இதை பற்றி மேல் பூச்சா பூசலாம். அதுவும் இல்லாமல் இந்த நம்ம அடுப்படியில் வேலை செய்கிற நேரம் நம்ம கையில் எதுவும் சுடு புண்ணு வந்துச்சுன்னா அதில் லேசான புண்ணுகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இதை நல்லா அப்படியே தேய்ச்சிட்டு குளிக்கலாம். தேய்ச்சி விட்டோம்னா அப்படியே அது ஒரு இது மாதிரி மூடிக்கொள்ளும். அது ரொம்ப நல்ல பொருள். மருதாணியை பற்றி சொல்லவே தேவையில்லை. இந்த மழை காலம் இப்போது காலில் சேத்து புண்ணு அதெல்லாம் வந்துருந்ததுன்னா மஞ்சளும் மருதாணியும் வச்சு அரைச்சி கா அந்த சேத்து புண்ணில் பூசுனா அப்படியே காஞ்சி போயிடும். அது மாத்திரமல்ல, உடல் சூடு உள்ளவங்களுக்கு இதை அரைச்சி அதை வச்சு அப்படியே காலில் உள்ளங்காலில் பத்து போட்டோம்னா அந்த உடல் சூடு அப்படியே தணிஞ்சு போகும். மருதாணி வந்து வாசனையானது, பூ ரொம்ப வாசனையாக இருக்கும். கையில் உங்களுக்கே தெரியும், அழகு சாதனமாக பயன்படுது இப்போ உலகத்தில். இது வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் வச்சிருக்கிறோம் இந்த செடி. நிறைய இடத்துல இருக்குது. இது பேர் வந்து தெபு கொலைன்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் வெண்கொட்டம்னு சொல்லி சொல்லுறாங்க. எனக்கு அது அவ்வளோ சரியாக தெரியல. ஆனால் இது ரொம்ப சுகர் சீனி வருத்தம் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை பிச்சு அப்படி தனியாகவே சாப்பிடலாம், அல்லாட்டி சம்பல் செய்து சாப்பிடலாம்.
Three.
இது துளசி. இது கருந்துளசி, பச்சை துளசின்னு ரெண்டு வகை இருக்குது. ஆனால் நமக்கு துளசி பொதுவாகவே ரொம்ப நல்ல மருத்துவ குணம் உள்ளது. நம்ம முன்னோர்கள் எல்லாம் சாமி கும்பிடும்போது செப்பு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த ச துளசி இலையை ஒன்று ஒன்றா பிச்சு அதில் போட்டு அதை அப்படியே வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் அதை தீர்த்தமாக கொடுப்பாங்க. அது மாத்திரமில்லை, இது தொண்டை கட்டு, சளிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இது கற்பூரவள்ளின்னு சொல்கிறது. கற்பூரவள்ளி நல்ல வாசனையாக இருக்கும். நம்ம என்ன செய்யலாம், இந்த கற்பூரவள்ளியை எடுத்து சாறு எடுத்து சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னா கொடுத்தா ரொம்ப நல்லது. கற்பூரவள்ளி ம சும்மா வெறும் வயிற்றுல கூட சளி பிடிச்சிருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல இந்த இலையை நல்லா கழுவிட்டு அப்படியே சாப்பிட்டுடலாம். அந்த தொண்டை கட்டு எல்லாம் நல்லா சோமாயிடும். இது வந்து ஆத்தாவரின்னு இதை சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப நல்லது. கஞ்சி செய்து சாப்பிடலாம். அரிசியோட இதையும் போட்டு க மிக்ஸ் ப மிக்சியில் அரைச்சிட்டு அப்படியே நல்லா கொதிக்க வச்சுட்டு இதை அப்படியே கஞ்சியாக சாப்பிடலாம். ரொம்பவும் நல்லது. இது க புண்ணு உள்ள வயிற்றுல புண்ணு உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சீனி வருத்தம் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இதுக்கு இருக்குது. இதை வந்து ஆத்தாவரின்னு சொல்லுவோம். இதை பார்த்தா ரொம்ப பார்க்கவே நல்லா இல்லாத மாதிரி தெரியுது. ஆனால் இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் அவ்வளோ பெருசு. இது ஒரு மரப்பட்டை. இந்த மரப்ப இந்த மரத்தோட பேர் எலும்புருக்கி மரம். எலும்புருக்கினா நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த எலும்பு உடஞ்சிருந்ததுன்னா இதையும் மஞ்சள், இந்த பாருங்க மஞ்சள் மஞ்சள் பச்சை மஞ்சள், இது உப்பு மூணையும் நல்லா வச்சு அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு எந்த இடத்துல காய முறிவோ காயப்பட்டிருக்கோ அந்த இடத்துல வச்சு தடவிட்டு நல்லா பேண்டேஜ் பண்ணிட்டா அவ்வளோ சுகமாக சீக்கிரமாக சுகமாயிடும்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள்லாம் பார்த்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எதுக்கு எடுத்தாலும் மருந்து மாத்திரை சாப்பிடாம இது மாதிரி நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.